வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன வரோம்னா போறோம், கேஸ் அடுப்பை பத்தி தான் பார்க்க போறோம். கேஸ் அடுப்பு வந்து நல்லா சூப்பரா எரியுது. இந்த பக்கம் அடுப்பு நல்லா எரியுது, இந்த பக்கம் அடுப்பு நல்லா எரியுது. இதுல என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா, நல்லா எரியுற அடுப்பு சிம்ல வச்சு ஆஃப் ஆயிருது. அதாவது கொஞ்சம் குறைச்சு வைப்பாங்க பாத்தீங்களா, லைட்டா குறைச்சு வைப்பாங்க, அப்போ வந்து ஆஃப் ஆயிருதுன்னு சொல்றாங்க. இப்போ வந்து சின்ன அடுப்பை குறைக்கிறேன் பாருங்க. சின்ன அடுப்பை குறைக்கிறோம், சிம்லையும் எரியுது, சென்டராவும் எரியுது. இது நல்லா இருக்கு, நமக்கு வந்து சின்ன அடுப்பு நல்லா இருக்கு. இப்போ பெரிய அடுப்பை பாத்துக்கோங்க, சிம்ல வச்சோடனே ஆஃப் ஆயிருச்சு. ஆனா நல்லா சென்டரா வச்சா நல்லா எரியுது, சூப்பரா எரியுது, தகத்தானே எரியுது. ஆனா சிம்ல வைக்கிறப்ப ஆஃப் ஆயிருது. இந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம வந்து எப்படி சரி செய்யலாம், வீட்ல இருந்து நம்ம எப்படி சரி செய்யலாம்ன்றதான் பார்க்க போறோம். மக்களே வாங்க வீடியோக்குள்ள போவோம், பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த பெரிய அடுப்பை தான் கழட்ட போகிறோம். இந்த பெரிய அடுப்பு என்ன செய்யுங்கன்னா, இப்படி தூக்கி வச்சுக்கோங்க. இந்த சுவிட்சை வந்து நேராக ஆக்கிருங்க, நேராக வச்சுக்கோங்க. இந்த சுவிட்சை வந்து நேராக வச்சுக்கிட்டீங்கன்னா அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா அந்த வால்வுல வந்து ஒரு நட்டு வந்து மூவ்மெண்ட் ஆகுது பாருங்க. அந்த நட்டை தான் நம்ம கழட்டணும். ஓகேங்களா? சிம்மில் வச்சு ஆஃப் ஆகிறதுக்கு அந்த நட்டை தான் கழட்ட போகிறோம். இப்படி டெஸ்ட்டை வச்சுக்கோங்க. டெஸ்ட்டை அந்த சைடில் வச்சுட்டு இந்த நட்டு ஒரு நட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, இது சுவிட்சை மூவ்மெண்ட் பண்ணால் அங்கே மூவ்மெண்ட் ஆகும். இதை மட்டும் கழட்டிடுங்க, அந்த நட்டை மட்டும் கழட்டுங்க. அதை ஃபுல்லாக கழட்டிட்டு அந்த நட்டை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இப்படி அந்த நட்டை தனியாக எடுத்துருங்க. இப்போ தனியாக எடுத்துட்டீங்கன்னா மேலே வந்து இந்த இது தனியாக வந்துடும். நம்ம கையில் அப்படியே இந்த ஸ்ப்ரிங்கு அந்த சுவிட்ச் மட்டும் நமக்கு வந்துடும், தனியாக வந்துடும். இதில் வந்தோடனே உள்ள ஒரு பைப் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? சுவிட்சை கழிச்சாச்சு. சுவிட்சை வந்து நம்ம கழட்டிட்டோம். இப்போ உள்ள வந்து ஒரு ரோலர் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த இதை எடுத்துடணும். இப்படி உள்ள ஒன்று இருக்கும், இந்த மாதிரி அதை எடுத்துருங்க, வெளியே எடுங்க. சும்மா டெஸ்ட்டை வச்சு எடுத்தாலே வந்துடும் அது வந்து. அவ்வளோதான். இப்போ உள்ள ஒண்ணுமே இருக்காது, எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். இதுல தான் நமக்கு வந்து அடப்பு இருக்கும். இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம அந்த இதை எடுத்துட்டோம் பார்த்தீங்களா, உள்ள இருந்துச்சு, இதை நம்ம எடுத்துட்டோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன் சைடில் வந்து ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு. இதுல வந்து இந்த ஒரு ஹோல்ஸ் தெரியும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஹோல்ஸ், இது பக்கத்துல இன்னொரு ஹோல்ஸ், இது ஒரு ஹோல்ஸ் தெரியும். இது வந்து சிம்ல வந்து நமக்கு வந்து இதுல வந்து சிம்ல வச்சா நமக்கு வந்து எரியும். இந்த ஹோல்ஸ் தான் நமக்கு சிம்ல உள்ள வரும். சின்ன ஹோல்ஸா தான் இருக்கும் அதுக்குள்ள. இது பாத்தீங்கன்னா நல்லா பெரிய ஹோல்ஸா இருக்கும். இது வந்து பவரா ஃபுல்லா எரியுது. இந்த பெரிய ஹோல்ஸ் வந்து பவரா எரியுது. இந்த சின்னது தான் நம்ம சிம்ல வச்சா எரியுது.
இங்க இருக்கு. இந்த சிம்ல வச்சிருக்கிறது பாத்தீங்களா, இன்னொரு ஹோல்ஸ்ல வந்து ஃபுல்லா அடப்பு இருக்கு பாருங்க. இந்த ஹோல்ஸ்ல பாருங்க, இந்த ஹோல்ஸ்ல ஃபுல்லா அடப்பு இருக்கு. இந்த அடப்பை தான் நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப எடுக்க போறோம். அடப்பு, இந்த அடப்பு எடுக்கிறதுக்கு வந்து நம்ம ஊக்குனாலுமே போதும். நம்ம இதுல எதுவுமே செய்ய வேண்டியது இல்லை. நம்ம ட்ரில் எடுத்துட்டு இந்த உள்ள ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுக்குள்ள நம்ம விட்டு அடப்பு எடுத்துக்கலாம். அதை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிடுங்க. கிரீஸ் தான் அடைச்சிருக்கும், வேற ஒன்றும் அடைச்சிருக்காது. கிரீஸ் தான் அந்த நம்ம இதுல கிரீஸ் போட்டிருப்பாங்க. அந்த கிரீஸ் தான் அடைக்கும். நம்ம ரோலிங்காண்டி அதுல வந்து கிரீஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்படி அந்த இதில் உள்ள அந்த ஹோல்ஸ்குள்ள ஊக்கு விட்டு நல்லா ஃபுல்லாக அடப்பு எடுத்துருங்க. பக்கத்து ஹோல்ஸு பெரிய ஹோல்ஸாக தான் இருக்கும். அதுலேயும் லைட்டாக இருந்துச்சுன்னா அடப்பு எடுத்து விட்டுருங்க. சின்ன ஹோல்ஸாக தான் இருக்கும். சிம்மில் வச்சு ஆஃப் ஆகுன்றது வந்து நம்ம சின்ன ஹோல்ஸாக தான் இருக்கும். ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு பாருங்க. ரெண்டுல வந்து இந்த ஒன்று வந்து பெருசா இருக்கும், ஒன்று வந்து சின்ன ஹோல்ஸாக தான் இருக்கும். அதுல சின்ன ஊக்கு வச்சு மட்டும் அப்படியே குத்தி குத்தி அந்த அடப்பு எடுத்து விட்டுருங்க. ஃபுல்லாக அப்படியே அடப்பு எடுத்து விட்டுருங்க. அடப்பு எடுத்துட்டு பார்த்துக்கோங்க, சின்ன ஹோல்ஸ் தெரியும் பார்த்துக்கோங்க. இல்லை லைட் அடிச்சு உள்ள லைட் அடிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே ஹோல்ஸ் வந்து தெரியும். உள்ள வந்து இங்கே லைட் அடிச்சீங்கன்னா உள்ள அந்த ஹோல்ஸ் இருக்கிற மட்டும் நமக்கு தனியாக தெரிஞ்சிரும். ஃபுல்லாக நம்ம இப்போ எடுத்து விட்டோம். இப்போ இது வந்து பெரிய ஹோல்ஸு நல்லா பார்த்துக்கோங்க. பெரிய ஹோல்ஸில் ஃபுல்லாக அடப்பு இல்லை, சின்ன ஹோல்ஸ்லேயும் அடப்பு இருந்துச்சு, நம்ம ஃபுல்லாமே எடுத்துட்டோம். இப்போ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து அது சின்ன மைனூட்டாக ஓட்டமாக தான் இருக்கும். அதில் தான் நமக்கு அந்த கிரீஸ் அடப்பு வந்து வந்துருச்சுன்னா அது வந்து நமக்கு சிம்மில் வச்சா நம்மளே ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா? இதை மட்டும் ஊக்க வச்சு ஃபுல்லாக இதை ரிமூவ் பண்ணிடுங்க. எடுத்துட்டு இதை ஃபுல்லாக எடுத்துட்டீங்கன்னா ஓகே, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம கிரீஸ் லைட்டாக கிரீஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா லைட்டாக மட்டும் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் அந்த மூவ்மெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து நல்லா மூவ்மெண்ட் கிடைக்கும். வாங்க இப்போ மாட்டிக்குவோம். கிரீஸ் லைட்டாக மட்டும் வச்சுக்கோங்க. கிரீஸ் வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் மூவ்மெண்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆன் பண்றதுக்கு ஆஃப் பண்றதுக்கு நல்லா இருக்கும். அதுதான் சொல்றது கிரீஸ் வைக்க சொல்றது. இப்போ கிரீஸ் வச்சுட்டு இப்போ இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை தான் அவுத்துருப்போம். இதை வந்து இப்படி வச்சிடணும். அதுக்கு அடுப்போட கீழ் பக்கத்துக்கு அந்த ஹோல்ஸ் வர மாதிரி வச்சிருக்கோம். இந்த இதுலயுமே ஹோல்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் வந்து அடிப்பக்கத்துக்கு கீழே வர மாதிரி வச்சிடணும். ஏன்னா அப்பதான் நமக்கு நட்டு போட முடியும். இதை இப்படி உள்ள வச்சுட்டு இந்த தான் முத உள்ள வைக்கணும். இதை உள்ள வச்சுட்டு இந்த ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கு ரெண்டாவது வைக்கணும். இந்த ஸ்ப்ரிங் வந்து ரெண்டாவது வைக்கணும். முதல்ல வந்து அந்த ரவுண்ட் வந்து உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரிங்கை வைக்கணும். ஸ்ப்ரிங்கை வச்சுட்டு நம்ம சுவிட்ச் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ வந்து சுவிட்சை வந்து ரெண்டு இது இருக்கும். சுவிட்சிலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் வந்து அப்படியே ஒரு ஹோல்ஸ் உள்ள இருக்கும். இது வந்து மரம் உள்ள இருக்கும். உங்க நட்டு எதுல சேர்ந்து பார்த்துக்கோங்க, மரம் உள்ள இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மரம் உள்ளதை வந்து நம்ம கட் பண்ணி இருக்கோம் பார்த்தீங்கன்னா உள்ள கீழே வந்து உள்ள சொறியுங்க.
நம்ம வந்து சுவிட்ச் ஆன் பண்ற மாதிரி.
சுவிட்சா இப்படி ஆன் பண்ற மாதிரி நேரா சொறியுங்க. நேரா ஆன்ல இருக்க மாதிரி சொறிட்டீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் ஈஸியா வந்துருவாங்க வந்து மாட்டுறது வந்து.
சொருகிட்டீங்கன்னா அது வந்து நேரா இருக்கும். அந்த ஹோல்ஸும் அந்த காடியும் நேரா இருக்கணும். இல்லாட்டி இந்த டெஸ்ட்டை வச்சு லைட்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நேரா இருக்கும் அந்த நட்டு. இப்போ நட்டை அதுல இருந்து கழட்டின பார்த்தீங்கன்னா அதை அப்படியே மாட்டி விட்டுருங்க அதில். அப்புறம் லைட்டா சுவிட்சை வந்து லைட்டா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உங்களை சைடில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா உங்களுக்கு டெஸ்ட்டை வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணிடணும். அந்த நட்டை வந்து நம்ம ஃபுல்லாக டைட் டைட் வச்சிருங்க. அதே மாதிரி அந்த பக்கத்துலேயும் டைட் பார்த்து செக் பண்ணிடுங்க. இது கொஞ்சம் லூஸாக இருக்கா என்னன்னு டைட் செக் பண்ணிடுங்க. இல்லாட்டி நமக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுலலாம் அந்த சுவிட்சோட கரண்ட் வந்து கீழே விழுந்துருக்கும். ஒவ்வொரு வீட்டுலலாம் சுவிட்சோட கரண்ட் கீழே வந்துருக்கும். வந்திருக்காங்க கஸ்டமர் வந்திருக்காங்க நம்மகிட்ட. இது மட்டும் கரண்ட் வந்துரும். நட்டு வந்து லூஸ் ஆகி லூஸ் ஆகி லூஸ் ஆகி என்ன செய்யும்னா இந்த சுவிட்ச் மட்டும் தனியாக கரண்ட் வந்துரும். ஓகேங்களா? இப்போ நட்டை பின்னாடி ஃபுல்லாக மாட்டிக்கோங்க. பின்னாடி இந்த மாதிரி நல்லா நட்டை மாட்டிட்டு இப்போ ஆன் பண்ணி பாருங்க. இப்படி சும்மா ரொட்டேஷன் பண்ணி பாருங்க. நல்லா ஸ்மூத்தா இருக்கணும், ஃப்ரீயா இருக்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து உங்க அடுப்பு வாங்கி ஒரு 10 வருஷம், இந்த சில்வர் அடுப்பு வாங்கி ஒரு 10 வருஷம் இருக்கும்னா அந்த வால்வே மாத்தலைன்னா இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க ஆட்டிப்பாங்க. இப்படி லைட்டா ஷேக் ஆகுது பாத்தீங்க, இந்த ஷேக் ஆகுது பாத்தீங்களா, இந்த மாதிரி ஷேக் லைட்டா இருக்கும். ஒண்ணு இது வந்து நல்லா இருக்கு, அதனால லைட்டா ஷேக் இருக்கு. இது ரொம்ப ஷேக் இருக்கும். அதாவது 10 வருஷம் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இப்படி ஆன் பண்ணி ஆன் பண்ணி இருப்பீங்க. அது வந்து உள்ள தேய்மானம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா உள்ள தேஞ்சிக்கிட்டே நம்ம ஒரு ரோலர் எடுத்து வெளியே எடுத்து பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம என்ன செய்யணும், தேஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த வால்வு வந்து உள்ள வந்து தேஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த வால்வு தேய தேய என்ன செய்யணும்னா இது வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். ரொம்ப இது வந்து லைட்டா லூஸா இருக்கு. இது லைட்டா வந்து எல்லாத்துலயுமே லூஸா இருக்கும். ரொம்ப லூஸா இருந்துச்சுன்னா அந்த வால்வு மாத்திருங்க. வால்வுனா இதுதான் வால்வு. இந்த ஃபுல்லா செட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த செட்டு வால்வு, இந்த செட்டு வால்வு மாத்திரணும். அப்படி மாத்திட்டீங்கன்னா அந்த நமக்கு வந்து இதுல இருந்து இந்த கேஸ் வந்து இதுல லீக்கேஜ் வந்து நம்ம வந்து தடுத்துடலாம். அதாவது ஒரு 10 வருஷமோ 2 வருஷமோ உங்களுக்கு சிம்ல அடப்புனா அந்த மாதிரி பாத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு 10 வருஷம் ஆச்சு சிம்ல அடப்பு போடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடையில கொண்டு போயிட்டு அந்த வால்வு மாத்திருங்க. அடுத்தடுத்த வீடியோல நாங்கள் வால்வு மாத்துறது எப்படின்னு நான் போடுறோம், ஒரு வீடியோல போட்டு வரோம், அதையும் பார்த்துக்கோங்க மக்களை. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இதுல எதுவும் டவுட் தான் நம்மகிட்ட கேளுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. வாங்க இப்போ வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ நம்ம மாத்துனது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துருவோம். வாங்க மக்களை, போவோம். நம்ம செக் பண்ணி எப்படி எரியுதுன்னு பார்த்துருவோம். சிம்ல வச்சா நம்ம இப்போ ஆஃப் ஆகுதான்னு பார்த்துருவோம். நல்லா அந்த ஹோல்ஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணா தான் அந்த நமக்கு வந்து சிம்ல வச்சாலும் ஆஃப் ஆகாது. மறுபடியும் நல்லா டின்னர்ல போட்டு கூட நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த ஃபுல்லாக ஹோல்ஸையும் நல்லா ஊக்க வச்சு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து விட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ வந்து நல்லா வச்சு நார்மலாக வச்சா இப்போ சிம்ல வச்சிருவோம். இப்போ சிம்ல வச்சாலும் நமக்கு எரியுது, நமக்கு தெரியுதுங்களா? சிம்ல வச்சாலும் எரியுது. அந்த ஹோல்ஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி சிம்ல வச்சாலும் எரியும். இப்போ நேராக வச்சு பார்த்துருவோம். நேராக வச்சாலும் எரியுது, நம்ம சிம்ல வச்சாலும் எரியுது. இதே மாதிரி உங்க வீட்லையும் இப்படி சிம்ல வச்சாலும் எரியிற மாதிரி உங்க வீட்லையும் பார்த்துக்கோங்க. இப்படி நேராக வச்சாலும் எரியணும், சிம்ல வச்சாலும் எரியணும், ஃபுல்லே எரியணும். ஆஃப் பண்ணிடுவோம்.
ஓகே, இந்த மாதிரி உங்க வீட்லயும் இப்படி சிம்ல வச்சு ஆஃப் ஆகுதுன்னா நீங்களே அந்த ஃபால்ட் வந்து சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வால்வு வந்து ரொம்ப இந்த சுவிட்சர் வந்து ரொம்ப லூஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேல ஆனா தான் அந்த மாதிரி ரொம்ப லூஸ் ஆகும். அதை மட்டும் நீங்க வால்வு மாற்ற வேண்டியது வரும். அதை நீங்க கடையில கொண்டு போய் மாத்திக்கோங்க மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு நம்ம பக்கத்துல பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம வீடியோ போற வீடியோ ஃபுல்லா அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும்.